முழுக்க முழுக்க வித்தியாசமான கதைக்களத்தில்வெளியான ஜென்ம நட்சத்திரம் செம்ம ஹிட். நடிகர் தமன் அக்ஷன், மால்வி மல்ஹோத்ரா, மைத்ரேயா, ரஷனா செரின், சிவம், அருண் கார்த்தி, காளி வெங்கட், முனீஷ்காந்த், வேலராமமூர்த்தி, தலைவாசல் விஜய், சந்தான பாரதி, பாய்ஸ் ராஜன், நக்கலைட்ஸ் நிவேதிதா மற்றும் யாசர் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ள திரைப்படம் ஜென்ம நட்சத்திரம். இந்த திரைப்படத்தின் டீசர் ட்ரைலர் முன்னதாக வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் இன்று இந்த திரைப்படம் திரையரங்கில் வெளியாகியுள்ளது. ஜென்ம நட்சத்திரம் படத்துக்கு வணிக ரீதியாக திரையரங்க உரிமையாளர்களிடமும் வலுவான வரவேற்பை ஏற்படுத்தியுள்ளன. சினிமா வட்டாரத்தில் இப்படம் பாக்ஸ் ஆபீஸில் பெரிய ஓபனிங்கை பெறும் என எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. ஜென்ம நட்சத்திரம் இந்த படத்தின் பெயர் ஏற்கனவே தமிழ் சினிமாவில் 2000ஆம் காலகட்டத்தில் வெளியாகியுள்ளது. அந்த படத்திற்கும் இந்த திரைப்படத்திற்கும் பெரிய சம்பந்தம் எதுவும் இல்லை. தமிழ் சினிமாவில் பல பேய் மற்றும் ஹாரர் படங்கள் வெளியாகியிருக்கின்றன. அந்த படங்களில் பெரும்பாலும் பேயை வைத்து காமெடி அல்லது நல்ல பேய், பழிதீர்க்க திரும்ப வந்த பேய் என கதைக்களம் கொண்டிருக்கும். ஆனால் ஜென்ம நட்சத்திரம் படத்தை பொறுத்தவரை அந்த மாதிரி எதுவும் இல்லை. படத்தின் ஓப்பனிங்கில் நாயகன் தமனின் மனைவி மால்வி மல்ஹோத்ரா கர்ப்பமாக இருக்கிறார். அவருக்கு அடிக்கடி கெட்ட கனவுகள் வருவதோடு சில பயங்கரமான உருவங்களும் கனவில் வந்து போகிறது. இதுதான் படத்தின் ஒன்லைன் ஸ்டோரியாக இருக்கிறது. ஓப்பனிங்கில் கொஞ்சம் கலவையான காதல் காட்சிகள் இருந்தாலும் படத்தின் கதைக்களம் நகர நகர ஹாரர் கதைக்குள் செல்ல நகர்கிறது. அதாவது பாழடைந்த தொழிற்சாலை ஒன்றில் கோடிக்கணக்கான பணத்தை பதுக்கி வைத்திருக்கும் காளி வெங்கட் அந்த தகவலை தமனின் நண்பர்களிடம் தெரிவித்துவிட்டு பணத்தை எடுத்துக்கொண்டு உயிருக்கு போராடும் தனது பெண் குழந்தையை காப்பாற்றுமாறு கூறிவிட்டு இறந்து போகிறார். பணத்தை எடுப்பதற்காக தமன், மால்வி மல்ஹோத்ரா மற்றும் அவர்களது நண்பர்கள் அந்த இடத்திற்கு செல்ல மால்வி மல்ஹோத்ரா தன் கனவில் பார்க்கும் பயங்கரமான உருவங்களை அந்த இடத்தில் பார்க்கிறார். அதே சமயம் பணத்தை தேடும் தமன் அந்த இடத்தில் சாத்தான் வழிபாட்டு முறைகளுக்கான தடயங்களை கண்டுபிடிக்க பணத்தை தேடும் அவரது நண்பர்கள் ஆபத்தில் சிக்குகிறார்கள். அவர்களை தமன் காப்பாற்றினாரா? அவரது மனைவியின் கனவுக்கும் அந்த இடத்திற்கும் என்ன தொடர்பு? இவை அனைத்தும் எதனால் நடக்கிறது என்பதை சொல்வதுதான் ஜென்ம நட்சத்திரம் படத்தின் கதையாக உள்ளது. சாத்தானை கடவுளாக நம்பும் கூட்டமும் அவர்களின் நம்பிக்கையும் நிஜமானால் எப்படி இருக்கும் என்ற கற்பனைக்கு உயிர் கொடுக்கும் விதமாக இயக்குனர் பி. மணிவர்மன் இப்படத்தின் கதை மற்றும் திரைக்கதையை எழுதியிருக்கிறார். மனிதர்கள் உருவத்தில் கடவுளை பார்ப்பது போல் சாத்தானையும் அதன் செயலையும் மனிதர்கள் உருவத்திலும் அவர்களது செயலிலும் வெளிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த படம் இன்று வெளியாகி சினிமா ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. நீங்களும் குடும்பத்துடன் திரையில் சென்று கண்டு களித்திடுங்கள்.